ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி சக்தி.
சுவாமி,
கிரேகதாம் கிரேகதாம் துவாபர் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே கலியுகம் மாவட்டத்தை தலைவிரித்தாடி கொண்டு இருக்கிறது. இந்த வேளையிலே இந்த உலக மக்கள் எல்லாம் பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டு உலக மக்கள் எல்லாம் அழிந்து கொண்டு வருகிறார்கள். இவ்வேளையிலே உலகத்திலே மகிஷாசுரன் என்பவன் ஒரு வரத்தை பெற்று விட்டான். என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம் சுவாமி?
இந்த உலகத்திலே மகிஷாசுரன் என்பவன் சாகாத வரத்தை பெற்று விட்டான்.
என்ன சாகாத வரமா?
உண்மைதான்.
எப்படி சுவாமி முடியும்?
பிறப்பொன்று இருந்தால் இறப்பு இருக்க வேண்டுமே.
நிச்சயம் தானே சுவாமி.
உனக்கு நான் எப்படி வரங்களை கொடுக்க முடியும் என்று மெச்சிய பொழுது அன்னவன் இந்த உலகத்திலே பிறப்பொன்று இருந்தால் இறப்பு இருக்க வேண்டும் என்றால் இன்னொரு வரத்தை தர வேண்டும் சொல்லி அன்னவன் அக்கறை வளர்த்து சிவா சிவா என்று சொல்லி அழைத்துக் கொண்டிருந்தான்.
ம் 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 ம்
அந்த வேளையிலே நான் மெச்சுகிறேன். அடே மகிஷா, உனக்கு சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும் என்றாலும் இந்த உலகத்திலே சாகக்கூடிய வரம் இன்னொன்று என்ன வரம் என்று கேட்ட பொழுது அறுபது வயதில் ஆணாகப்பட்டவருக்கும் ஐம்பத்தி ஐந்து வயதில் பெண்மணியாகப்பட்ட கிழவன் கிழவி மூதாட்டிகளுக்கு ஒரே கருவிலே ஒரே பிரசவத்திலே ஏழு பெண் குழந்தை பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழூர் எல்லை கோட்டை பிறந்து தெய்வீக சக்தியா மாறி ஒரு தெய்வமாக மாறினால் அழிவேன் என்று சொல்லி இந்த உலகத்திலே வரத்தை பெற்று விட்டு சென்று விட்டான். அன்னவனப்பட்டம் அழிய வேண்டும். நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வம் இல்லை, தெய்வாலயம் இல்லை என்று சொல்லி உலக மக்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே அந்த மகிஷாசுரனை அழிய வேண்டும் என்றால் என்னால் முடியாது. என்னால் வரங்களை கொடுக்கத்தால் முடியும், அழிக்க முடியாது. அதனால் இந்த உலகத்திலே நூத்தி ஏழு அவதாரம் எடுத்த நீ நூத்தி எட்டாவது பிறப்படுத்தி இந்த உலகத்திலே ஏழூர் முத்துமாரி இருக்கக்கூடிய நீ ஏழு குழந்தை செல்வமாக பிறக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மானிட பிறவிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்ட சக்தி
சுவாமி, அப்படி என்றால் நான் எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், யாருடைய குடியில் பிறக்க வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
சக்தி அதாவது எங்கு பிறக்க வேண்டும், எவருக்குரிய பிறக்க வேண்டும் என்றால் நார்த்தாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை ஆளக்கூடிய கோட்டமலை அரசாட்சி புரியக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கற்பாய்க்கு திருமணமாகி பல ஆண்டுகள் விட்டது.
சுவாமி,
பல ஆண்டுகளானாலும் பேர் சொல்வதற்கு புத்திரபாக்கியம் இல்லை, புத்திரபாக்கியம் இல்லை என்று சொல்லி அனுதினமும் அனுவிடப்பட்டவன் இந்த உலகத்திலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றான். அதனால் அந்த கோட்டை கற்பாய் வயிற்றில் கருதரித்தி இந்த உலகத்திலே தெய்வீக பிறப்பாக இருக்கக்கூடிய நீ மானிட பிறப்பெடுத்தி உலகத்தில் ஏழு குழந்தை பிறக்க வேண்டிய சக்தி.
சுவாமி சுவாமி, அப்படி ஏழு குழந்தைகளும் எங்கெங்கு பிறக்க வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
சக்தி எங்கு பிறக்க வேண்டும், எங்கு அமர வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லை நார்த்தாமலை எல்லை வாழக்கூடிய முத்து மாரி என்று பெயர் பெற்று நார்த்தாமலை முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ்வடி சக்தி.
சுவாமி, ம் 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 அப்படி ஆகட்டும் சுவாமி. இரண்டாவது பிறப்பாக.
திருவப்பூர் மந்தையில் பிறந்து திருவப்பூர் முத்துமாரி வாழ்வடி சக்தி.
அப்படி ஆகட்டும் சுவாமி. மூன்றாவது பிறப்பாக.
கொன்னையூர் மந்தையில் பிறந்து கொன்னையூர் முத்துமாரி வாழ்வடி சக்தி.
நான்காவது பிறப்பாக.
இருந்திரப்பட்டி மந்தையில் பிறந்து இருந்திரப்பட்டி முத்துமாரி வாழ்வடி சக்தி.
அப்படி ஆகட்டும் சுவாமி. ஐந்தாவது பிறப்பாக.
வயத்தூரில் பிறந்து வைத்தூர் முத்துமாரி வாழ வேண்டும்.
அப்படி என்றால் ஆறாவது பிறப்பாக.
திருச்சி மாநகரத்திலே அந்த திருச்சி மாவட்டத்தில் வாழக்கூடிய ஆயிரம் கண்ணுடைய என்று பெயர் பெற்று கண்ணபுரத்தில் இருந்து கண்ணபுரத்து முத்துமாரி வாழ சக்தி.
அப்படியாகட்டும் சுவாமி. இப்போது ஏழாவது பிறப்பாக.
ஆர்பட்டுகளை கண்டு ஏழாவது பிறப்பாக திருச்சி கொள்ளிடம் ஆட்டங்கரை ஓரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சமயபுரத்தை பிறந்து சமயபுரத்து முத்துமாரி வாழ சக்தி.
அப்படியாகட்டும் சுவாமி. இருந்தாலும் இப்படி ஏழு பிறப்புகள் பிறக்க வேண்டும், அப்படித்தானே சுவாமி?
உண்மைதான்
சுவாமி, அண்ணவனை அழிக்க வேண்டும் என்றால் நான் மட்டும்தான் செல்ல வேண்டுமா? இல்லை எனக்கு யாராவது பக்கத்துணையாக வருகிறார்கள் சுவாமி?
சக்தி. எங்கு சென்றால் உனக்கு பக்கத்தினாகி நமது அழகுமலை பதினெட்டு படி பெருகற்பனும் கொல்லுமலை கானகத்து வாழக்கூடிய சின்ன கற்பனும் பக்கத்துணை தான் வருவார்கள்.
ம் ம்
இப்பொழுது அவர்கள் இருவருமே உனக்கு பக்கத்துணை வருவார் சக்தி.
சுவாமி, அப்படி என்றால் நாங்கள் மூவரும் மானிட பிறப்பாக பிறக்கணும், அப்படித்தானே சுவாமி?
உண்மைதான், உண்மைதான்.
தாங்கள் விருப்பம் அதுதானே சுவாமி? சுவாமி, இருந்தாலும் எனக்கு சின்ன சந்தேகம் வந்துவிட்டது சுவாமி.
சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமாம் சுவாமி.
உலகத்தை சந்தேகமே இருக்கக்கூடாது.
சுவாமி, ஏன் என்றால் நானும் ஒரு பெண் தானே, எனக்கு சந்தேகம் வரத்தானே செய்யும் சுவாமி.
உண்மைதான். சரி, சந்தேகம் என்னவென்று நிவர்த்தனை செய்ய வேண்டுமே
என்னவென்றால் இந்த பூலோகத்தில் தெய்வ நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல சுவாமி, இந்த ஏழு கரங்களுக்கும் உயிர் சக்தி கொடுக்க வேண்டும் தாங்கள் சுவாமி.
சக்தி. பெண்களாப்பட்டவருக்கு சந்தேகம் வருவது உண்டு. இருந்தாலும் எத்தனை ஜீவராசிகளுக்கு படையிலிருந்து வந்தாலும் உலகத்தில் எத்தனை பேற்றை நாம் படையிலிருந்து வந்து ஒரு நேரத்திலே அன்னவர்கள் எல்லாத்தையும் நான் பரிசோதித்து பார்ப்பேன்.
ம்
தாங்கள் என்னை பரிசோதித்து பார்க்கிறீர்கள், அப்படித்தானே?
அப்படித்தானே சுவாமி?
இருந்தாலும் உலகத்திலே தெய்வம் இருக்கின்றதா?
ம்
தெய்வ நம்பிக்கை உண்டாகிவிட்டு ஏழு பூங்கரத்தை வைத்து இந்த ஏழு பூங்கரத்தை உயிர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணீர்கள்.
ஆமாம் சுவாமி.
சரி, அப்படி என்றால் உலகத்தை தெய்வத்தை அழைத்து வருகிறேன், சற்று அமருங்கள்.
அழைத்து காட்டுங்கள் சுவாமி, இதை பார்க்கின்றேன்.
அப்படியாகட்டும் மனிதர்களே. ஹல் ஹல் ஹல். ஆமா ராசா, சாமளிக்க போறோம். சாமளிக்கும் பொழுது யாரும் தூங்கக்கூடாது. ஒரு வாரம் தான் ஆச்சு நாடகம் முடிஞ்சு. டெய்லியுமே நாடகம் நடக்குது இங்கே. ஏன் தூங்குறீங்க? எல்லாம் எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிடு. அப்படியே சின்ன குழந்தை முதக்காரே தூங்கக்கூடாது. சாமி அழைக்கக்கூடிய நேரத்தில் கைத்தட்டி ஆரோபணம் செய்ய வேண்டும். கும்மிச்சத்தை குலபச்சத்தை போட வேணும். அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, வரக்கூடிய தெய்வத்தை இந்த இடத்துல யாரும் பிடிச்சு வைக்கக்கூடாது. பிடிச்சு வைத்தா தெய்வ குத்தமாகிறோம். இந்த ஏழு பூங்கரகத்தை தொட்டு ஆடக்கூடிய அதிகாரம் கழுத்தில் மாங்கல்யம் அணியாத சின்ன குழந்தைகளை தான் கரகத்தை எடுக்கணும். அதனாலே எல்லாத்தையும் எழுப்பிடுங்க. சின்ன குழந்தை முதற்கரை எழுப்பிடுங்க. இந்த நாடக மேடைக்கு முன்னாடி இந்த வண்டி கிடக்கு, இந்த வண்டியை தூக்கி அங்கிட்டு போடுங்க. முதல்ல இவ்வளோ இடம் கிடக்குது இந்த இடத்துல பாரு, திருஷ்டி பட்ட மாதிரி தூக்கிட்டு எழுப்பு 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 அதை.
தூக்கி போடு இந்த வண்டியை தூக்கி.
ஆமாம், அப்புறம் ஆடி வந்து போட்டு மிதிச்சாங்கன்னா தெரியும்.
எந்திரி எந்திரி எந்திரி, வண்டி செட்டுக்கு போயிருச்சா?
ஏதிரி ஏதிரி அப்படியே.
இது கொஞ்சம் வால்யூம் வச்சுக்கோ. மானிட்டர் இன்னர் இன்னர் கேட்கணும். அவுட்டர் செம்மையாக இருக்கு. Hello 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 அம்மா, நான் அந்த ரங்கநாதர் எழுப்பிடு எழுப்பிடு.
ஹல் ஹல் ஹல்
எல்லாம் எந்திரிக்க எல்லாம் எந்திரிக்க. சாமி அழைக்கும் பொழுது ஆடி வர்ற தெய்வம் எத்தனை தெய்வம் வேணாலும் வரலாம், வந்தால் மட்டும் பத்தாது.
ஹல் ஹல்.
இந்த இடத்துல கழுத்தில் மாங்கலி அணியாத பெண்ணு தான் கரகத்தை தொட்டு ஆடணும், அந்த அதிகாரம் உண்டு. அதனாலே தாயகப்பட்ட வளைக்கக்கூடிய இடத்துல சின்னஞ்சிறு குழந்தை முதற்காரியை தூங்கக்கூடாது. எல்லாத்தையும் எழுப்பிடுங்க. எல்லாம் அப்படியே ஜோரா கைத்தட்டப்படி, எல்லாம் எல்லாம் கைத்தட்டப்படியா, கைத்தட்டு கைத்தட்டு
கைதட்டி கைதட்டி அப்படியே.
எல்லாம் கைத்தட்டப்படியா. புளியம்பலை விழுகிற மாதிரி இருக்குது பாரு ரோட்டில். ஒரு சத்தத்தையும் காணோம். வரும்போது பார்த்தா இல்லை, நாங்கள் வண்டி விட்டு இறங்கும்போது பார்த்தா ரவுண்டு கட்டி கும்மி அடித்தாங்க ஐயா.
யாருக்கு தமிழ் தெரியாதா?
ஆமாம், கும்மி அடிது. அது பாட்டுக்கு, உங்கள் பாட்டுக்கு இப்போ இப்போ அடிக்கலாமே. அதான் உண்டை மயக்க தொண்டனுக்கு உண்டு. அன்னதானம் போட்டாலும் அப்படிதான். அன்னபான சொத்தத்துன்னா எல்லாத்துக்கும் அப்படியே தூக்கம் வரும். எல்லாம். Hall hall hall.
ஹல்.